பதவியில் நீடிப்பதற்கு தகுதியற்ற நிலையில் இன்றைக்கு அமித்ஷா இருக்கிறார் இந்தியாவை ஆளுகிற நாடாளுமன்றத்திற்கே பாதுகாப்பு இல்லை என்பதற்கு உள்துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும் அவர் பதவி விலக வேண்டும் என்று மீண்டும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இந்த தேர்தலில் பயன்படுத்தக்கூடாது இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை நாம் முன்னிறுத்தலாம் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களே தன்விறப்பு அடிப்படையில் சோமோட்டோ தன் விருப்பு அடிப்படையில் அவரே எடுத்துக்கொண்டு விசாரித்த ஒரு வழக்கு இந்த தீர்ப்பில நேர்மையாக நடந்திருப்பது போன்ற தோற்றம் எழவில்லை இந்த அரசு எதையும் செய்யும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்யக்கூடிய ஒரு ஆளுமைதான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி கூட்டணி பாஜக அரசின் ஜனநாயக அவையில் தடுக்க தவறிய மோடி அமித்ஷா ஆகியோர் பதவி விலக்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே விசிகா தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது பின்னர் தலைவர் மக்களவையில் குறித்து கேள்வி எழுப்பிய எம்பிக்களை இடைநீக்கம் செய்து பாஜக அரசு ஜனநாயக படுகொலை செய்துள்ளது இது மோசமான முன்னுதாரணம் பாராளுமன்றத்திற்குள் அத்துமீறி நுழைந்த இருவருக்கு அனுமதி சீட்டு வாங்கிய கர்நாடகாவை சேர்ந்த பாஜக எம்பி கதாப் சங்கீதம் இதுவரை விவரம் கேட்கவில்லை அமைச்சர் பதவியில் நீடிக்க தகுதியற்றவராக உள்ள அமித்ஷா பதவி விலக வேண்டும் பிசிகா சார்பில் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சியில் நடைபெற இருந்த வெள்ளம் ஜனநாயக மாநாடு மழை வெள்ள பாதிப்புகள் காரணமாக தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுகிறது முதல்வர் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களுடன் கலந்தாலோசித்து மாநாடு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார் எதிர்கட்சிகளை சார்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒட்டுமொத்தமாக இடைநீக்கம் செய்து வெளியேற்றிவிட்டு தாங்கள் விரும்பிய சட்ட மசோதாக்கள் அனைத்தையும் நிறைவேற்றி இருக்கிறது பாஜக அரசு இந்த எதேச்சதிகார போக்கை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் டெல்லி உட்பட அனைத்து மாநில தலைநகரங்களிலும் இன்று ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன தமிழ்நாட்டில் திருநெல்வேலி தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் கடுமையான மழை வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிற நிலையில் இங்கே இந்தியா கூட்டணியின் சார்பில் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்க இயலவில்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென் சென்னை மைய மாவட்டத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது பாஜக அரசின் இந்த அடாவடி போக்கை பாசிச போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது இரண்டு பேர் பார்வையாளர் மாடத்திலிருந்து மக்களவையிலே தாவி குதித்து மஞ்சள் வண்ண புகையை பரப்பினார்கள் இது குறித்து விவாதிக்க வேண்டும் உள்துறை அமைச்சர் விளக்கமளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகள் மற்றும் இதர எதிர்கட்சிகள் தொடர்ந்து குரல் எழுப்பி வந்தன இதனை அனுமதிக்காமல் ஜனநாயக படுகொலையை செய்திருக்கிறது பாஜக அரசு அந்த இரண்டு பேருக்கு அனுமதி சீட்டு வழங்குவதற்கு பரிந்துரைத்த கர்நாடகாவை சார்ந்த பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹாவை இதுவரையில் விசாரிக்கவில்லை அவர் உள்ளே இருக்கிறார் விளக்கம் கேட்ட எதிர்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் நான் உட்பட இடைநீக்கம் செய்யப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறோம் நாடாளுமன்ற வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஜனநாயக படுகொலை நடந்திருக்கிறது இது மிக மோசமான ஒரு முன்மாதிரியாகும் இந்தியா கூட்டணியின் சார்பில் டெல்லியிலே நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் இதனை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது பதவியில் நீடிப்பதற்கு தகுதியற்ற நிலையில் இன்றைக்கு அமித்ஷா இருக்கிறார் இந்தியாவை ஆளுகிற நாடாளுமன்றத்திற்கே பாதுகாப்பில்லை என்பதற்கு உள்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும் அவர் பதவி விலக வேண்டும் என்று மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் இந்த தேர்தலில் பயன்படுத்தக்கூடாது பழைய வாக்குச்சீட்டு முறையே பேலட் சிஸ்டம் என்பதே நடைமுறைக்கு வர வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் வலியுறுத்துகிறோம் டெல்லியிலே நடைபெற்ற நான்காவது கலந்தாய்வு கூட்டத்தில் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இதனை அழுத்தமாக நாங்கள் வலியுறுத்தி கூறியிருக்கிறோம் இவிஎம் என்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலம் அவர்கள் முறையீடு செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது இன்றைக்கு பல்வேறு ஆதாரங்களின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது இது தொடர்பான வல்லுநர்கள் இதை ஆதாரங்களோடு நிறுவி வருகிறார்கள் எனவே எதிர்வரும் நாடாளுமன்ற பொது தேர்தலை வாக்குச்சீட்டு முறைப்படி நடத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை மீண்டும் வலியுறுத்துகிறோம் வருகிற டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி திருச்சிராப்பள்ளி சிறுகனூரில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு மழை வெள்ளம் காரணமாக தள்ளி வைக்கப்படுகிறது தேதி பின்னர் அறிவிக்கப்படும் பொங்கலுக்கு பின்னர் ஜனவரி இறுதியில் இந்த மாநாடு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு முதல்வர் உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்களோடு கலந்து பேசிய பிறகு தேதி அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும் கலந்தாய்வு கூட்டத்தில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த கருத்தை முன்மொழிந்தது உண்மை இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை நாம் முன்னிறுத்தலாம் என்ற ஆலோசனை வழங்கினார் உடனடியாக மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் இப்போதைக்கு இதை பற்றி பேச வேண்டாம் தேர்தலை சந்திப்போம் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பிரதமர் வேட்பாளர் குறித்து விவாதிப்போம் என்று அந்த விவாதத்திற்கு முற்றுப்பள்ளி வைத்துவிட்டார் அது தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் நீதியை விமர்சிக்க கூடாது நீதிபதியை விமர்சிக்க கூடாது என்கிற ஒரு மரபு இங்கே உள்ளது ஆனால் நீதி என்கிற பெயரால் அயோத்தியிலும் சரி இதர பல முக்கிய வழக்குகளிலும் சரி மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது தற்போது ஜம்மு காஷ்மீர் பிரிக்கப்பட்டது தொடர்பாக அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்றி எழுபது நீக்கப்பட்டது தொடர்பாக நடந்த வழக்கிலும் அளிக்கப்பட்ட தீர்ப்பு என்பது விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட தீர்ப்பு அல்ல அப்படித்தான் இந்த வழக்கையும் இன்றைக்கு பலரும் உற்று நோக்குகிறார்கள் ஏனென்றால் இந்த வழக்கு கீழமை நீதிமன்றம் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு இது மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு அல்ல நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களே தன்விருப்பு அடிப்படையில் சோ மோட்டோ தன்விருப்பு அடிப்படையில் அவரே எடுத்துக்கொண்டு விசாரித்த ஒரு வழக்கு அவர் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் சட்டத்துறை செயலாளராக இருந்தவர் இந்த வழக்கு அவர் மீது புனையப்படுவதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார் அவர் தொடர்பான ஆவணங்களை சேகரித்ததில் அவருடைய பங்கு இருந்திருக்கிறது அது நீதிமன்றத்திலேயே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது அப்போது கூட அவர் இதை நீங்கள் முன்கூட்டியே சுட்டி காட்டியிருந்தாலும் நான் இந்த வழக்கில் இருந்து விலகி இருக்க மாட்டேன் என்றும் சொல்லியிருக்கிறார் ஆகவே நீதிபதி அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பது இந்த தகவல்களில் இருந்து தரவுகளில் இருந்து தெரிய வருகிறது எல்லாம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே விவாதிக்கப்படும் என்று நான் நம்புகிறேன் ஒரு சார்பாக செயல்படுவது போன்ற தரவுகள் தான் நமக்கு கிடைக்கின்றன இந்த தீர்ப்பிலே நேர்மையாக நடந்திருப்பது போன்ற தோற்றம் எழவில்லை அவரே தனிப்பட்ட தன்விருப்ப அடிப்படையில் இந்த வழக்கை எடுத்து விசாரித்ததும் அவரே இந்த வழக்குக்கு தேவையான ஆவணங்களை ஏற்கனவே தயார் செய்ததும் இப்போது வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது

அரசு எதையும் செய்யும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்யக்கூடிய ஒரு ஆளுமைதான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர் கேபினெட்டை கூட கலந்து பேச மாட்டார் தம்முடைய கட்சியில் இருக்கிற மூத்த தலைவர்களோடும் கலந்து பேச மாட்டார் இப்போது ராம் ராம் டெம்பிள் திறப்பு விழாவில் கூட அதற்கு அடித்தளமிட்டு அத்வானி வரக்கூடாது என்று அந்த நிர்வாகத்தின் மூலமாக அவர் ஆணையிட்டிருக்கிறார் ஆகவே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கிற அணுகுமுறை உள்ள ஒரு பிரதமரை நாம் கொண்டிருக்கிறோம் எதிர்க்கட்சிகளே இல்லாமல் சட்டத்தை நிறைவேற்றுவது என்பது மிக மோசமான ஒரு முன்னுதாரணம் ஜனநாயக படுகொலை இவர்கள் அடுத்து ஆட்சிக்கு வந்தால் இந்த அரசமைப்பு சட்டம் செல்லாது என்று ஒரே நொடியில் அறிவிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது